இன்றைய வேத வசனம் சங்கீதம் 41வது சங்கீதம் 11வது வசனம். என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். சங்கீதக்காரன் தாவீது பலவிதமான உபத்திரவங்களின் வழியாய், பலவிதமான துரோகங்களின் வழியாய், பலவிதமான எதிர்ப்புகளின் வழியாய் அவர் கடந்து வந்து கொண்டிருந்தார். பலவிதமான எதிர்ப்புகளையும் துரோகங்களையும் கஷ்டங்களையும் உபத்திரவங்களையும் பார்த்ததினால் அவர் வாழ்க்கையிலே பல கஷ்டங்களை பட்டார். சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக வருவதற்கு முன்பதாக அவர் பட்ட கஷ்டங்கள் ஏராளம், ஏராளம், ஏராளம். பட்ட பாடுகள் ஏராளம், ஏராளம், ஏராளம். ஆனாலும் அவர் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்து சங்கீதங்களையும் பாடல்களையும் கர்த்தருடைய நாமத்திற்கென்று மகிமையாக அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதன்படி என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாதினால் நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். எவ்வளவோ பாடுகள் கஷ்டங்கள் அவருக்கு வந்தாலும் சத்துரு மேற்கொள்ள கர்த்தர் விடவில்லை. சத்துரு அவனை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் அவனை பாதுகாத்தார். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென்.